ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு காலையிலே நாங்கள் பரபரப்பாக நானும் செல்வி அக்கா எங்கள் அக்கா 3 பேர் சேர்ந்து பரபரப்பாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு. அது எங்கே போகிறோங்கிறத நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
கண்டுபிடிச்சி சொல்லுங்கள், அவங்க கண்டுபிடிப்பாங்க.
கண்டுபிடிச்சி சொல்கிறவங்களுக்கு
கண்டுபிடிச்சு சொல்கிறவங்களுக்கு கொஞ்சம் பொங்கல்
பார்சலில் வந்துடும்.
ஆமாம், பார்சல்.
புளி ரசத்துக்கு வந்துட்டு புளி கரைசிகிட்டு இருக்கேன். இந்த அடுப்பில் டீ வச்சுருக்கோம். நான் வந்துட்டு காலையிலே உள்ளர செய்ய வேண்டிய சின்ன சின்ன வேலையெல்லாம் நான் செய்கிறேன். எங்கள் அக்கா இப்போ தான் தண்ணி வந்துச்சு. தண்ணி வந்தோடனே பாத்திரம்லாம் அக்கா கழுவிட்டுருக்கு. இந்த சைடு வந்து புளிசாத பொடிக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிவோன்னு சொல்லி புளிசாத பொடிக்கு வந்து எல்லாம் வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். டீ அடுப்பில் இருக்குது, அதை இது பண்ணிக்கிட்டு டீ போட வேண்டியதான். அங்கே அடுப்பு பற்ற வச்சு தண்ணி மட்டும் போட்டு விட்ருக்கோம். டீ குடித்தாதான் இன்னும் உத்வேகம் கிடைக்கும்.
உத்வேகம் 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 ரித்வேகம்.
உத்வேகம் கிடைக்கும். அது வரைக்கும் புளி ரசத்துக்கு வந்து புளி திக்காக கரைசணும். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் சக்கையில் உள்ளதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பல்படு இருக்காமலு பல்படு.
இந்த பக்கம் சுடு தண்ணி போட்டிருக்காங்க ஒலை வைக்கிறதுக்கு. நொங்கு வெட்டலாம், அதெல்லாம் முத்தி போச்சுங்க. அந்த பக்கம் அந்த மரத்தில் உள்ளது லாஸ்ட்டாக உள்ளது வெட்ட ஆள் இல்லையே.
தண்ணீர் போட்டாச்சா?
நொங்கெல்லாம் நல்லா பிஞ்சாக இருக்குது. இந்த பயிலோட சொன்னால் வெட்டிடலாம்ல நொங்க.
எட்டு வந்து
பாருங்க, கிலோ போத்தெல்லாம் நல்லா தலை தலைன்னு வளர்ந்துருக்கு. முருங்கை போத்தும் நல்லா வளர்ந்துருக்கு. கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம் எல்லாத்துக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு கப்பு தான் ஊற்ற போகிறோம். இந்த தண்டை வந்து சிகப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் கசப்பாக இருக்குமா. அது காயும் அப்படி தான் கொஞ்சம் கசப்பாக இருக்குமா. பச்சை கலரில் இருக்கிறது தான் நல்லாயிருக்கும்.
எக்ஸ்கூஸ் மீ லேடிஸ்,
இந்த புளி கரைச்சிட்டு
என்ன பண்ணுறீங்க?
இந்த புளி புளி வந்து புளி ரசத்துக்கு திக்காக கரைக்கணும்ல தான் வடிகட்டிட்டேன்.
ம்,
ஏன்னா அது திக்காக இருக்கிறதுனால நமக்கு கையில் வடிகட்ட வராது. இது ரெண்டாவது டயத்தில் கரைசுவோம்.
அதான் எதுக்கு இப்போ இனிமே அதான் இந்த சாப்பாடு.
நைட்டு வச்சது, நேற்று வச்சது தான்.
இப்போ சோறு தான் சொல்லி சாப்பிடணும்.
இப்போ சோறு வடிச்சா அதில் ஊற்றி தின்னுவோம்.
ஓக.
குண்டா வேணுமா உனக்கு?
ஆ, எனக்கு இதை வதக்கி விடு, நான் அங்கே போய் செஞ்சுக்கிறேன்.
இந்த குண்டா
1 கிலோ இருக்கா அதில்?
குண்டா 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 அந்த குண்டா ஓகேவா நீ கேட்குறதுக்கு?
வாங்கி எதுக்கு குண்டான்?
நீ இதை கேட்டிய பாத்திரம்
இல்லை, இதை வதக்கு நீ கேசரி அங்கிட்டு.
முதல்ல டீயை குடிங்க. என்ன சொல்கிறது, என்ன சொல்கிறீங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ என்ன சொல்கிறான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ஏதோ இருங்க.
சரி, நீ டீயா குடு, பிள்ளைக்கு டீயா குடு.
முந்திரி திராட்சையா அக்கா
ஏதாவது ஒரு வேலையை என்கிட்ட பார்த்துக்கிறேன். நீ சிலிண்டர்லேயே எல்லாம் பார்க்க வேண்டாம்னு அடுப்பு வேஸ்ட்டாக தானே கிடக்கு.
புளி அரைச்சாச்சு.
இங்க இந்தான்.
குண்டாங் குண்டாங்
இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படி வச்சிருந்துருக்கலாம். நான் இங்கேருந்து தூளோட தூக்கிட்டு வரணுமே.
ஆமாம். ம்.
இன்னும் வச்சது டீ கொடுக்கா எனக்கு.
இந்தா.
சீனி எனக்கு கொஞ்சம் கம்மியாகவே போடு.
நீ இல்லையாப்ப?
ஏன் ஜீனியெல்லாம் அள்ளி சாப்பிடுங்க, அதெல்லாம் ஒன்றும் உடம்புக்கு கெடுதல் கிடையாது.
நான் லேசாக போட்டுக்கோனாக்கா, அது சிக்கலாக நான் இல்லை.
செல்வி அக்காக்கெல்லாம் நிறைய அள்ளி கொட்டுங்க.
எனக்கு சீனி போட்டு குடிச்சாதான் குடிச்சாதான் தெரியும் சீனி.
என்ன வேணும்?
இந்தாங்க, இந்த பண்ணு சூப்பராக இருக்குங்க.
என்னைக்காவது உங்கள் டீ மறந்துட்டு குடிச்சிடல சீனி போடாம.
ம், தெரியாது.
எனக்கு டீ குடிச்சாவே தெரியாது. ம்.
இந்த வேதபுரத்தில் எனக்கு பிடிச்சது இந்த பண்ணு மட்டும்தான்க்கா.
அதுக்கு தம்பி அமுது
ஆ ஆ
நல்லா இருக்கு பண்ணு மட்டும் ஃப்ரெஷ்ஷாக. ஏன்னா தேடி பாத்திரம் வாங்கிட்டு வந்துடுறோமா.
சக்கரை இருக்குல்ல, சக்கரை இருக்கு தம்பி,
ம்.
ம்,
அதாவது வாங்கி கொண்டு வந்து வச்சுக்கிட்டேன்.
நாட்டு சர்க்கரையா? நாட்டு சர்க்கரை சேர்த்துக்க மாட்டியால?
கொஞ்சம் வெள்ளம் நான் வச்சுக்கிறேன்னா நாட்டு சக்கரை வச்சுக்கலாம்.
இல்லை, அது நீ வந்து
நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், ஏன் வெல்லம் தான் சேர்த்துக்கிறியா? அது என்ன கொஞ்சம் பவுடர் மாதிரி இருக்கும். நீ
இல்லை இல்லை, நான் ஒரு 100 நாளைக்கு சாப்பிடாம இருக்கணும்னு ஒரு இதில் இருக்கேன்.
இப்போ எத்தனை நாள் முடிஞ்சிருக்கு?
அதனால தான். இது ஒரு 10-15 நாள் ஓடி இருக்கும்,
10
10-15 நாளா?
20
கூட
நாள் இல்லை,
நாளாக இருக்கும்.
நாங்கள் முடிஞ்சு வந்தப்பே நீங்கள் சக்கரை போடல.
ஆ
ம், ஒரு மாதம் ஆகிட்டா
ஒரு மாதம் இருக்கும்க்கா. ஒரு மாதம் இருக்கும்.
பரவாயில்ல.
பரவாயில்லையே.
இன்னும் ஒரு 50.
அப்படின்னா இப்படியே இருந்துடலாம் இருக்கு.
ட்ரெட்மில் வாங்கி வந்துச்சுல, ட்ரெட்மில்ல வாங்கி வந்ததுலக்கா.
ஆ ஆ ஆ
அப்பையிலேருந்து அவங்க குடிக்கலக்கா. இந்த அப்பையிலேருந்து ஒரு மாதம் டீவே கட்டிட்டேன் நான்
லேசாக உடம்பு குறைஞ்ச மாதிரி இருக்குதா இல்லையா?
ஆ உடம்பு குறைஞ்சுதான் இருக்கு சின்ன பிள்ளைக்கு.
ட்ரெட்மில்லுக்கு.
பாருங்க, சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை செஞ்சிட்ருக்காங்க காலையிலேயே.
கொஞ்சம் வச்சிருக்கா, அதில் வேறு கரெக்டாக இருக்கு.
என்ன வேலை?
புளிசாத பொடி அரைச்சிட்டு இருக்காங்கம்மா. இதுங்க பெருங்காயத்தை நேத்தியா அரைச்சோ போகணும் வறுத்தேன்.
ம். ம்.
நேற்று மண்ணாங்குடி போயிட்டோமா, சரின்னு அரைக்கலை. இப்போ நல்லா அழுத்தமாக போயிட்டோமா, சரி கொஞ்சம் சூடு பண்ணியிருக்கேன். கொஞ்சம் சூடு பண்ணோம்னா கொஞ்சம் இது கொடுக்குமா. ஆனால் இப்போ இல்லையா, அது வேலைக்காகாது. ஆனால் பொடி இருக்குது, அதே சேர்த்து ஒன்று கொஞ்சம் அரைக்கணும். கேசரி வந்துட்டு சில பேருக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில எல்லாம் சாப்பிட்றோம்ல, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதில் எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறாங்கன்னு நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
அந்த டேஸ்ட் வரணும்னா அதிக அளவு எண்ணெய், ஆயிலு, தேங்காய் எண்ணெய் கண்டிப்பாக ஊற்றணும். நம்மளாவது இப்போ ஆயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம், ஏன்னா குழந்தைங்களாம் சாப்பிட்ணுன்னு.
எல்லாம் கம்மியாக தான் ஊற்றிருக்கோம். ஆமாம்.
வெளியிடங்களில் நம்ம சாப்பிட்றோம் ஃபுல் அண்ட் ஃபுல் டால்டாவே ஊற்றி செஞ்சுருவாங்க. நாங்கள் ஆனால் டால்டாவே எதுவும் பயன்படுத்தலை. அது அதிக டேஸ்ட்டாக இருக்கிறதுல எல்லாம் இது கலந்துருக்குங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கணும் நம்ம.
ம்.
ஆனால் இந்த இலைய கல்யாண வீட்டில் வைக்கிறப்போ அப்படி ஒட்டாமல் எடுக்கிறோம்ல, வெறும் டால்டா.
அவ்வளோதான். இதுவும் ஒட்டாமல் தான் வரும்.
இது ஒட்டாமல் தான் வரும்.
ஏன்னா நல்லா வதக்கிட்டோம்னா.
ம்.
இந்த அனிதாக்கா வந்தாலே வேலை செய்கிறவங்களையும் கெடுத்து விட்ருவாங்க.
தேங்காய் பால் புளிஞ்சு விட்றியாக்கா?
புளிஞ்சுட்டதாக்கா.
செல்விக்காவுக்கு நம்ம சுறுசுறுப்பு பத்தலை.
ஆ.
ஏக்கா நாங்கள் தள்ளுங்களாக்கா.
நேரம் வண்டி ஓடிக்கிட்டே இருக்கணும்.
நாங்கள் பார்க்குற வேலை
வண்டி நேரம் ஓடிக்கிட்டே இருக்கணும். 7 மணிக்கு வேணும்னாக்கா 6 மணிக்கு எல்லாம்
நாங்கள்
காலையில் ரெண்டு பேரும் எழுந்திருச்சு ஏ என்ன கிளம்படினே அவங்கள சொல்கிறது, அவங்க நீ கிளம்படினே இவங்கள சொல்கிறது, அப்படியே என்ன செய்யறதுன்னு தெரில.
சொல்லு என்ன. ஆமாம் ஆமாம்.
இல்லை, பிள்ளைங்க நைட்டு கொஞ்சம் லேட்டாக தூங்கிட்டு வரல.
நீங்கள் சொல்லுங்க தம்பி, உங்களுக்கு என்ன
சரியாச்சு.
இந்த இதை பிடிச்சிக்க இருக்காதுக்கு இது போட்டுறோம். இதுதான் நிறைய.
லெமனுக்கு கம்மியாக. லெமனுக்கு இது போதும். ம்.
ம் ம் ம்
ஆ. புளி சாதத்துக்கு தான் நிறைய இருக்கணும்.
அது லெமனுக்கு போதும். ம். சரி.
ம், சரி.
தேங்காய் கீந்துட்டியாம்மா? ஆமாம்.
இந்தாச்சு இந்தாச்சு.
இந்த வெயில் நம்மளை தொடுறதுக்குள்ளே நாங்கள் பண்ண ஆமாங்களா?
ம்.
இது என்னவோ ஏழாம் அறிவில் வரும். ஏழாம் அறிவு அது என்ன பண்ண தம்பி?
என்னது?
இது ராஜா அந்த இது அந்த
கார்த்திகை படத்துல.
இரண்டாம் உலக போர்.
இரண்டாம் உலக போருக்கு கிடையாது மாமா.
ஆ
இது கார்த்திகை.
ரீமாசனும் இவ்வளோ இருப்பாள்ல, அதுல வெயில் வர வர
ஆ, அது இரண்டாம் உலக போர் தானே?
ஆஹா, அது அதில் ஆரியா நீங்கள் இரண்டாம் உலக போர்.
ஆ. ஓ ஆமாம், லாரியாவா?
அது வந்து வெயில் வர்றதுக்குள்ளார.
வெயில் வர்றதோட முடிக்கணுங்கன்னு நான் போய் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ம்.